அம்மாவுக்கு ஒரு மருத்துவ தேவையாக நாங்கள் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வேற லேட் ஆயிட்டுது. நெற்றில வந்து என்னைய பார்த்தோம், நான் உங்களை அழகோன்னு எனக்கே தெரியாமல் இருக்குது. உங்களுக்கு ஃபஸ்ட் என்ன விளங்கி இருக்கும் பாருங்க. ஃப்ரேம் பிடிச்சிருக்குது. அதை நம்ம வந்து இப்படி டிசைன்ல எல்லாம் இல்லை என்னன்னு சொன்னால் நான் தான் தாங்க தெரியும், நாங்கள் வீட்டில் இப்படி தான் போடுறேன்னு சொல்லிட்டு. இப்போ இதுக்கு இது சோடியாக இருக்குது. ரெஜிக்கலில் வேண்டான வளையல் நல்லா இருக்குது பார்த்தீங்களா. நான் சொன்னதான சூப்பரான நல்ல ஹெல்த்தியான சாப்பாடு. என்ன சாப்பிடாம வந்து நிற்கிறீங்க ஏன்னா அப்படி?
ரெண்டு மணிக்கு ஒரு மீட்டிங் உண்டு.
எங்க இப்போ வெளியில போக போறியா?
இல்லை, குரூப் மீட்டிங் உண்டு ஃபோனில்.
ஆ Welcome to jolly vlog. நான் உங்கள் சாரு. என்று நம்ம எங்கே நிற்கிறேன்னு சொன்னாங்க, அந்த ரெஞ்ச் கோமில் நிற்கிறேன். கொள்ளிட்டு இருக்கிற பார்த்தா வெளியில் போகிற மாதிரி இருக்கும். ஸோ இன்றைய தினம் வந்து வெளியில் போயிட்டு வந்து நிற்கிறேன். இப்போ வந்து நேரம் ஒரு மணி, உண்மைக்கு சரியான வெயில். அது மட்டும் இல்லாமல் டயர்ட் ஆகிட்டேன். ஸோ என்ன ஒரு முக்கியமான அலுவலாக போனேன்னு சொன்னால், நானும் அம்மாவும் தான் வெளியில் ஒரு அலுவலாக, அதாவது வந்து அம்மாவுக்கு ஒரு மருத்துவ தேவையாக நாங்கள் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வேற லேட் ஆயிட்டுது. நம்ம பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்குள்ள ஒரே குழப்பமாக இருந்தது. நேற்றைய தினமும் நான் போட்டிருந்தேன் காணொலி, ரஜீவன் அம்மா நிற்கும் போது அங்கே புது வீட்டை போய் பார்வையிட்டாங்க. அப்போ அதையும் வந்து ஒரு காணொலியாக எடுத்திருந்தேன். ஸோ இப்போ இன்றைக்கி நான் வந்து காலையில் நினச்சது என்ன சொன்னால், ஒரு cooking காணொலி தான் போடுவோம்னு சொல்லிட்டு, அதுலேயும் வந்து குறிப்பாக எதை பற்றின்னு சொன்னால், நான் உங்கள்கிட்ட கேட்டிருந்தேன் தானே, அதாவது ஒரு பேக்கெட்டில் காட்டி இது என்னவா இருக்குமென்று பார்க்க நீங்களே சொல்லுங்கன்னு. அப்போ அதை நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தீங்க, இதை வந்து திணை சாமத்திணை அந்த மாதிரி. அது மட்டும் இல்லாமல் இதை எப்படி வந்து குக் பண்ணுறதுன்னெல்லாம் ஒரு சில பேர் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் போட்டிருந்தீங்க. மற்றது வந்து யூடியூப் லிங்களை போட்டிருந்து இப்படி தான் குக் பண்ணுறேன்னு சொல்லிட்டு. அப்போ அதில் வந்து நான் ஓகே அதை பார்த்துட்டு செய்கிறேன்ட்டு நம்ம காலையிலேண்டே போகும்போது ஒரு ஆளெல்லாம் வேண்டி கொண்டு வந்தது, அதை போட்டு அதே மாதிரி சமையல் செய்வோம்னு சொல்லிட்டு. அப்போ நான் போயிட்டு வர இப்போ நேரம் ஒரு மணி ஆகிட்டு. அப்போ அதனாடி வந்து இன்றைக்கி நாங்கள் சமைக்கல. அப்போ சரி, உண்மைக்குமே ஒரு பிளாக் வச்சிருக்கிற ஆட்களுக்கு தான் தெரியும். அதாவது வந்து டெய்லி எங்கள்ட வேலையில் எப்படியோ அதே மாதிரி பிளாக் ரீதியாக பார்க்கும்போது அதுவும் வந்து முன்னுக்கு நிற்கும். அதாவது இன்றைக்கி என்ன வீடியோ எடுக்க போறேன்னு சொல்லிட்டு. அப்போ சரி, ஏதாச்சும் ஒரு வீடியோ நாமளும் எடுக்கத்தானே வேணுமென்றதுக்கு அமையத்தான் இன்றைய தினம் இந்த காணொலி அமைய போது. உண்மைக்குமே என்ன காணொலி என்று சொல்வதற்கு முன்னாடி தான் இந்த விளக்கத்தையே நான் சொல்லிட்டு இருக்கேன். ஏன்னு சொன்னால் இந்த வீடியோ போட்டதுக்கு அப்புறமா வந்து ஒரு சில பேர் நீங்கள் இன்னும் திருந்தலையா, இப்போ எதற்காக இப்படியெல்லாம் செய்கிறீங்கள், உங்களுக்கு ஏன் இந்த பெருமை பாராட்டுற விஷயம் எல்லாத்தையும் நீங்கள் ஒரு சில பேர் வந்து சொல்லக்கூடும். அப்போ உங்களோட அந்த கருத்துக்காக தான் நான் வீடியோ தொடக்கத்திலே சொல்கிறேன். உண்மைக்குமே வந்து ஒரு பிளக்காக வச்சிருக்கிறவங்களுக்கு தெரியும், நாளாந்தம் வந்து நாங்கள் என்னென்ன காணொலியை போடுறோன்னு சொல்லிட்டு அதே வந்து எங்களுக்குள்ள குழப்பமாக இருக்கும். சரி என்று போட்டு இன்றைய தினம் இந்த காணொலி நான் போட விரும்புகிறேன். அதாவது வந்து ஒரு அன்பை வெளிப்படுத்துகிற தருணம். உண்மைக்குமே என்னட்டு ஒரு நல்ல பழக்கமாக என்னன்னு சொல்கிறேன்னு சொன்னாங்க.
நான் கூட அதை ஸ்பெஷலாக சொல்லுவேன். அது மட்டும் இல்லாமல் என்னோடய பழகுறவர்கள்னு சொல்லுவாங்க. என்னென்னு சொன்னால், ஷேர்வக்கா நீங்கள் ஃபோன் எடுக்கிற, அதாவது நாங்கள் ஃபோன் எடுத்தாலே கோலுக்கு நீங்கள் வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணுறது அந்த ஹேபிட்ஸ் வந்து முக்கியமாக எங்களுக்கு பிடிக்குமென்று சொல்லிட்டாங்க. அப்போ இது எல்லாத்தையும் வச்சு எனக்கு ஒரு கிஃப்ட் ஒன்று கிடைச்சிருக்குது. அந்த கிஃப்டை வந்து யார் தந்தது, அப்புறம் எதற்காக, ஸ்பெஷலாக வந்து என்னுடைய ஃபோன் கால்ஸ் ஆன்சர் பண்ணுறதுக்கா இல்லாட்டி என்னென்னத்துக்கான்னு சொல்லிட்டு அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த கிஃப்ட் வந்து இங்கே இலங்கையில் உள்ள ஒரு ஆள் தான். அதுலேயும் வந்து இடமெல்லாம் பிறகு சொல்கிறேன். வந்து ஒரு மூன்று நான்கு நாட்களாக இருக்கும். அப்போ கண்டிப்பாக வந்து அதை நான் பகிர்ந்து கொள்ளணும் என்ற விருப்பம். ஆனாலும் வந்து சந்தர்ப்பங்கள் கிடைக்கல. அப்போ சடன்லியாக வந்து இன்றைக்கு நாங்கள் cooking காணொலியும் போர்டில் தானே. அப்போ அதைத்தான் இன்றைய தினம் அந்த கிஃப்டையும் வந்து யார் தந்தது, எதற்காக, அப்புறம் வந்து என்னென்ன கிஃப்ட்னு எல்லாத்தையும் இன்றைய தினம் பார்க்க போகிறோம். அதே நேரம் வந்து எங்களை ரஜீவன் தம்பியை நாங்கள் போகும்போது வீட்லையா விட்டுட்டு தான் போனாங்க. அதே மாதிரி ஆள் நாங்கள் எப்படி விட்டு வந்தோமோ அதே மாதிரி போகும்போதும் ஃபோன் கால் காய்ச்சிட்டு இருந்தார். இப்போ எங்கள் அலுவலெல்லாம் முடிச்சிட்டு சரியாக ஒரு மணி நேரம் வந்துட்டு இருக்கேன். இந்த அறையில் தான் நிற்கிறேன். இன்னும் கோல் கதைச்சு முடியலை. ஆளுக்கு தான் வேலை பார்க்குற. நீங்கள் சொல்லியிருந்தீங்க என்னென்னு சொன்னால் என்ன ரஜீவன் தம்பி மெலிஞ்சிட்டாருன்னு எனக்கு தெரிஞ்சு வந்ததுலேருந்து இது இது வரைக்கும் நான் கணிச்சதில் பார்த்தா அவருடைய மெலிக்குரிய ரீசன் வந்து சரியான ஃபோன் கால்ஸ் வந்து கூடிட்டு இருக்கு. ஒரே கதை தான், ஒற்றே நடு வீட்டு கதை தான் வேலை. இப்படி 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 நடந்து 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 திரிஞ்சு ம் ஒற்றே ஃபோன் கால் தான் நடக்கணுண்டு. சாப்பிட்றதுக்கு தான் வெளியிலேன்னு சொல்லிட்டு வருவான். மற்றபடியெல்லாம் வாழ்க்கை தான். இருந்தாலும் வந்து தம்பியோட அந்த துணிச்சல், ஒரு தன்னம்பிக்கை அப்படி அதெல்லாம் பிடிச்சிருக்கு. ஒரு புது இடத்துலேயும் தான் பழகுற இடம் மாதிரியே நான் நிற்கிறேன், நீங்கள் போயிட்டு வாங்கன்னு சொன்னார். அந்த கெத்து பிடிச்சிருக்கு. அதே மாதிரி மேற்குமே நாங்கள் வேற ஆள் கிடச்சிட்டு இருக்கிறாரு. ஸோ இப்போ இன்றைய தினம் வந்து நாங்கள் அதே டைம் சமைக்க போகிறதும் இல்லை. நல்ல ஒரு சத்தான சாப்பாடாக அதே நேரம் நாங்கள் செய்து சாப்பிட போகிறோம். முடிஞ்ச அதையும் உங்களோட பகிர்ந்து கொள்கிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி வந்து இந்த காணொலியை பாருங்க. இது வந்து மென்மேலும் சொல்கிறோம். கண்டிப்பாக வந்து அந்த பெருமை பாராட்டுறதுக்கோ அதாவது எங்களுக்கு இப்படி கிஃப்ட் வருதோ அந்த மாதிரிலாம் இல்லை. காணொலியாக என்ன போடுறோம்னு சொல்லிக்குள்ள இதை வந்து போடக்கூடிய ஒரு தருணமாக இருக்குது, அவ்வளோதான். மற்றபடி வந்து பெருமை பாராட்டுற சீன் காட்டுறேன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி எதுவுமே இல்லை. உண்மைக்குமே எனக்கு ஒரு பசியாக இருக்குது. இருந்தாலுமே என்ன செய்யறது, இந்த பிளாக்குக்கு ஒரு காணொலி எடுக்கணும்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு இந்த காணொலியை எடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் நான் வீட்டில் இருக்கிறத ஒன்று தான் சமையல் பண்ணி சாப்பிட போகிறோம். ஸோ ரஜீவனுக்கும் வந்து நான் இந்த மதியம் செய்து கொடுக்குறான் இந்த சாப்பாடை வந்து அநேகமாக இது ஃபஸ்ட் டைமாக இருக்குமென்னு தான் நினைக்கிறேன். பட் ஆனால் நல்ல ஹெல்த்தி அண்ட் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு ஓகே ஓகே கதைச்சது காணும், நல்ல கிஃப்டை காட்டு, அதுக்கப்புறமா நீ இன்றைக்கு என்ன தான் அப்படி ஹெல்த்தியான சாப்பாடு சாப்பிட பண்ணலாம்னு நினச்சி கொண்டிருப்பீங்க. உண்மைதான், பசியோட இருந்தே நான் மாத்திரம் நிறைய கதைப்பான். என்னுடைய காணொலிக்குள்ளே போவாங்க. சொன்னால் அவளுக்கு வந்துட்டேன். உண்மைக்குமே பசி என்ன சரியான பசியாக இருக்க. இப்போ அதனாடி வந்து நான் நிறைய நேரம் கதைக்க போகலன்னு சொன்னால் முன்னுக்கு நிறைய கதைச்சிட்டேன். என்ன இப்போ ஃபஸ்ட்டு என்ன செய்யணும்னு சொன்னால் கிஃப்ட்டை தான் காட்ட போகிறேன். இப்போ கிஃப்ட் வந்து எனக்கு ரெண்டு விதமான கிஃப்ட் வந்துருக்குது. அந்த கிஃப்டில் வந்து என்னைய பார்த்தோம் நான் உங்களை அழகோன்னு எனக்கே தெரியாமல் இருக்குது. தங்கா வந்து இந்த ஃபோட்டோஸ் எல்லாம் வந்து எங்கே எடுத்தாவோ தெரியல. அன்னைக்கு என்னுடைய ரிலேட்டிவ்கிட்ட வேண்டி, ரிலேட்டிவ் டைம்னு சொல்லி எல்லா டைம் இருக்காது, பர்சனலான ரிலேட்டிவ்கிட்ட வேண்டியிருக்கா. ஃபோட்டோன்னு சொன்னோடனே உங்களுக்கு ஃபஸ்ட் என்னென்னு விளங்கி இருக்கும் பாருங்கள். ஃப்ரேம், ஃபோட்டோ ஃப்ரேம். அதாவது வந்து என்னுடைய பர்த்டே வந்ததான ஏப்ரல் மாதம் நாலாம் தேதி வந்து எங்களோட நிலவரங்களை எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, அது மட்டும் இல்லாமல் ஜொலி பிளாக்கால் அங்கண்டு நான் போட்ட வீடியோஸையும் பார்த்துருப்பீங்க. அப்போ தங்கா வந்து எப்போவோ எனக்கு பிளான் பண்ணி வச்சுருந்துருக்குறாவாம் இந்த முறை பர்த்டேக்கு வந்து எனக்கு கிஃப்ட் அனுப்பணும்னு சொல்லிட்டு. ஆனால் வந்து எங்களோட சுச்சுவேஷன் அப்படியா இருக்கும்போது அந்த டைம் அனுப்பல, லேட்டாக வந்தாலும் லேட்டஸ்ட்டாக வந்திருக்குது. ஸோ அந்த வகையில் ஃபஸ்ட்டு பாருங்க, பார்த்தீங்களா என்னுடைய ஃபோட்டோஸை போட்டு நல்ல ஒரு அழகான ஃபோட்டோ ஃப்ரேம்னு சொல்லி தங்கா அனுப்பியிருக்கிறா. இதுலேயும் வந்து எனக்கு இந்த பிளாக் ட்ரெஸ் இந்த ஃபோட்டோஸ் நல்லா பிடிச்சிருக்குது. நல்ல ஒரு செலெக்ஷன். Thank you தங்கா. பார்த்தீங்களா, இதுக்கு முன்னாடி நான் நேரம் எல்லாம் சொல்லியிருக்கணும். இந்த ஃபோட்டோ ஃப்ரேம் எனக்கு உண்மைக்குமே பிடிச்சிருக்குது. இதை கொண்டு போய் இந்த பின்னேரம் வந்து எங்களை புது வீட்டை போகணுந்தானே அப்பேக்க வைப்போம். சரியா? ஃபஸ்ட்டு வந்து தங்கா அனுப்பின கிஃப்டில் ஒன்று ஃபோட்டோ ஃப்ரேம். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்கோ, இந்த ஒரு பேக்குக்கு தான் இருக்குது ஷேரு அக்கான்னு எழுதி இருக்குது. இதை வந்து யார் அனுப்பினான்னு சொன்னால் அவங்க வந்து சொல்லியிருந்தாங்க பேரை வந்து மென்ஷன் பண்ண வேணாம்ண்டு. அதனால நானும் வந்து பேரை மென்ஷன் பண்ணல. பார்த்தீங்கன்னு சொன்னால் பர்டிகுலர் இருக்குது. ஆனால் ஒரு தங்கா அவங்க நீண்ட காலமாக வந்து அதாவது அனுவோட மூத்தக்கா ஃபேமிலியோட அப்புறம் வந்து சுமனாக்கள் எல்லாரோடையும் வந்து நல்ல க்ளோஸ். ஆனால் என்னுடைய தொடர்பு வந்து அவங்களுக்கு கிடைக்கல. பட் என்னுடைய தொடர்பு லேட்டாக கிடைச்சா இப்போ நான் வந்து நல்லா ஃபிட் ஆகிட்டேன். எதுக்கான்னு சொன்னால் நான் வந்து ஃபோன் ஆன்சர் பண்ணுறது கூட. அப்போ தங்கா வந்து என்னோட கதைச்சு கொள்ளுவேன். என்னோட கதை கேட்க தானே என்னுடைய இன்னும் குண இயல்புகள் அவங்களுக்கு நல்லா பிடிச்சிருக்கா. அப்போ ஷேர்வுக்காக கிஃப்ட் அனுப்பணும்னு வச்சுருக்காங்க. அந்த வகையில் வந்து ரெண்டாவது கிஃப்ட் வந்து இந்த பேக்குக்கே இருக்குது. இந்த கிஃப்ட்டை வந்து நாங்கள் என்னென்னு பார்ப்போம். என்ன பாருங்கோ, இதில் பார்த்தோன்னே உங்களுக்கு விளங்கியிருக்குங்க. பார்த்தா இது நம்ம போடுறதான ஒரு லெகிங் தான் பாருங்க, லெகிங் ஒன்று இருக்குது. அதுக்கு அப்புறமா வந்து நாம தான் என்ன செய்வோம், வாசல் கிட்ட இருந்து சொன்னால் உடைச்சி பார்க்க விடுறோமா? கண்டிப்பாக வந்து பார்த்துட்டேன். ஒரு நல்ல ஒரு டிஷர்ட் பாருங்க. உண்மைக்குமே இந்த கலர் வந்து எனக்கு பிடிச்சிருக்குது. நைஸ் கலர் வந்து லைட் பர்பிள். ஸோ நல்ல ஒரு டிஷர்ட்.
பெருசாக தான் தரும். ஸோ பாருங்கள், இது வந்து பொம்மை கலை. ஆ பார்த்தீங்களா, இது வந்து நாம் வீட்டுக்கு இப்படி தான் போடுறது. அதேமாதிரி வந்து இந்த இந்த லைன் தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த டிஷர்ட். ஓ நான் தங்கா தெரியும் நாங்கள் வீட்டில் இப்படி தான் போடுறேன்னு சொல்லிட்டு இப்போ இதுக்கு இது சோடியாக இருக்குது. அடுத்ததாக வந்து பார்ப்போம் என்ன இருக்கும். ஓ டாப் பார்த்தீங்களா? So nice top. இதுவும் வந்து நல்ல கலர் பார்த்தீங்களா? இப்போ இந்த டொப்புக்கு தான் இந்த லெகிய ஓ பார்த்தீங்களா? ஸோ அப்போ ஒரு சோடி இருப்பு, இது ரெண்டாவது சோடி. எஸ். இப்போ அடுத்தது பார்ப்போம். அடுத்ததுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெஸ் தான். டட்டடாயின் அட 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 பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல ஒரு கோட் மாடல் ட்ரெஸ் தான் பார்த்தீங்களா? முந்நூறு கட்டுறது. இப்போ அதில் வெளியே ஐயாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது. ஸோ இதுவும் வந்து உண்மைக்குமே நல்ல கலர், நல்லா நல்ல மெட்டீரியல் நல்லா இருக்குது, எனக்கு பிடிச்சிருக்குது. அதே நேரம் வந்து இப்படி டிசைனில் எல்லாம் இல்லை என்னென்னு சொன்னால் நான் தான் காசு கொடுத்து உடுப்பே வேண்டே அண்மை காலம் வரையும். அதான் வந்து எங்களை பார்க்க வந்தானா சப்ஸ்கிரைபர், அப்புறமா எங்களை நேசிக்கிறான அன்புள்ளங்கள் தந்த உடுப்போல தான் அதை வந்து கிஃப்டாக கொண்டு வந்து நாம் இது வரைக்கும் பயன்படுத்திகிட்டு இருக்கிறோம். ஆமாம், இன்னும் வந்து கடையிலேருந்து வேண்டியதில்லை. அதே நேரம் வந்து பாருங்கள், இதுவும் அப்படி தான். இந்த டிசைன் எல்லாம் என்னட்ட இல்லை. ஓகே தங்கா, இதுவும் பிடிச்சிருக்கு எனக்கு. Thank you தங்கா. பார்த்தீங்களா, இதையும் பார்த்தாச்சு. ஓகே, அடுத்ததாக பார்ப்போம் என்னண்டு பாருங்கோ. இது என்னவா இருக்குமென்னு நினைக்கிறீங்க? கண்டிப்பாக வந்து உண்மையாக இது நானும் பார்க்கல, இனிமேல் தான் பார்க்க போகிறோம். என்ன அதை உரித்து பார்க்குறதுக்கு நேரம் இல்லை. சரி, நாம் வீடியோவை அடுப்பேன் தானே, இப்போ இதை இதாச்சும் கொஞ்சம் எனக்கும் ஒரு சர்ப்ரைஸ் அண்ட் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கட்டுமென்றதுக்காக விட்டேன். நான் என்னவா இருக்கும்? எவ்வளோ சேஃப்டியாக போட்டிருக்காங்க. ஓ நல்லா தான் என்ன வீடியோ பார்த்துருக்காதாங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கியூடெக்ஸ் இருக்குது. அப்புறம் வந்து முத்து ஹோல்ஸ். ஸோ பார்த்தீங்களா, தலைமுடி போட்டு இது வந்து கிளிப்பு.
ஓ, அப்போ இனிமேல் நம்ம கொண்டு போடும்போது வந்து இதை இப்படி போடலாம் குறுக்கா, பார்த்தீங்களா? Thank you தங்கா, எல்லாமே எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தா. பார்த்தீங்களா? போல்ஸ் பேக்கெட் இந்த சட்டைக்கும் மேட்ச் ஆகும். அப்புறம் வந்து அடுத்த போல்ஸ் ஒன்றும் பார்த்து பார்த்து வேண்டி இருக்கிறாங்க. தோடு, அப்புறம் வந்து இதுவும் தோடு. பரவாயில்ல, சட்டையும் அனுப்பி போட்டு அப்புறம் வந்து போல்ஸ், தோடு இந்த மாதிரி எல்லாமே அனுப்பியிருக்கிறா. உண்மைக்குமே இதுவும் என்னட்ட இல்லை. மற்றது வந்து இப்போ பாருங்கள், ரெட் கலரில் போட்டிருக்கேன். இனிமேல் இது போடலாம், பிளாக்லையா நல்லா இருக்கும். ஸோ இதுக்கு இன்னும் ஒன்று இருக்குது, பார்ப்போம். வாவ், கைக்கே அள்ள கொண்டிருக்க பார்த்தீங்களா? வளையம் இதெல்லாம் பார்த்தீங்களா? வெற்றிக்குள்ள வேண்டான வளையம் இதாக இருக்குது பார்த்தீங்களா? Thank you. வளையம் ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த வளைய டிசைன். அடுத்ததாக வந்து பார்த்தீங்களா, இதுவும் நல்ல ஒரு டிசைன், சூப்பராக இருக்குது. வளையமும் எடுத்துருக்குறாங்க. இதுவும் ஒரு டிசைன் பாருங்க, தோடு. அப்புறம் வந்து இந்த டிசைன் தோடு. இப்படி எல்லாமே என்கிட்ட இல்லை தான், நல்லா இருக்குது, பிடிச்சிருக்குதாங்க. பார்த்தீங்களா? அக்கா காமினா போய் எல்லாரும் ஷாப்பிங் பண்ணியிருக்கிறீங்க. இது தற்சமயம் வச்சிருக்கேன்னு பெருசுல. ஓகே, அப்போ தங்கம் வந்து இன்றைய தினம் அதாவது வந்து எனக்காக அனுப்பினதான அன்பு பரிசுகளை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இலங்கையிலே பற்றிக்குழல் இருக்கிறதான ஒரு தங்காவோட அன்பின் வெளிப்படுத்தல் தான் உண்மைக்குமே இது. சில பேர் சொல்கிற பர்த்டேக்கு ஒரு கிஃப்ட் அனுப்பணுன்றது நான் அது எங்கள் பர்த்டே தான் போயிட்டுன்னு சும்மா சென்டிமெண்ட்டாக சில டயலாக்களை விட்டுட்டு இருப்பினேன். இது வந்து அப்படி இல்லை, உண்மத்துவமான ஒரு அன்பை வெளிப்படுத்திருக்கு. இல்லை, நான் பர்த்டேக்கு அக்காவுக்கு கிஃப்ட் கொடுக்கணும், அது மட்டும் இல்லாமல் இந்த முறை செய்தே ஆகணுமென்ற ஒரு மன விருப்பத்தை வைராக்கியத்தோடு தங்கா அனுப்பியிருக்கிறா. உண்மைக்குமே thank you தங்கா. அதே நேரம் வந்து தங்காவோட பர்த்டே எப்போன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியும், மார்கழி மாதம். அது மட்டும் இல்லாமல் டேட்டும் வந்து கடைசியாக தான் இருக்குது. தங்காவுக்கு வந்து கண்டிப்பாக நான் இந்த முறை கிஃப்ட் அனுப்புவேன் என்பதை இதிலேயே தெரியப்படுத்துகிறேன். என்னென்னு சொன்னால் ஒரு ஊரில் இருக்கிறான ஒரு பிள்ளை, அது மட்டும் இல்லாமல் அவங்க பெரிய ஜாப்லேயோ சாதாரணமான ஒரு வேலை, அது மட்டும் இல்லாமல் வெட்டிங் பண்ணாத ஒரு பிள்ளை தான். அப்படியா இருக்கும்போது ஒரு அக்காவாக நேசித்து இப்படியெல்லாம் அனுப்பியிருக்கிறீங்கன்னு சொல்லிக்க கண்டிப்பாக வந்து நானும் அது ஏதாச்சும் செய்ய விரும்புகிறேன். தங்காக்குரிய கிஃப்ட்டும் வந்து ஸ்பெஷலாக கிடைக்குமென்று நான் சொல்லிக்கொண்டு, ஸோ உண்மைக்குமே எனக்கு தங்காவோட கிஃப்ட் எல்லாமே ரொம்ப பிடிச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் நான் ஒவ்வொன்றுமே யூஸ் பண்ணுவேன், அதில் எந்த விதமான சந்தேகமும் தேவையில்லை. இனிமேலும் காணொலிகளே நீங்கள் பார்க்கலாம். இந்த அதாவது இந்த வளையங்கள் தோடுகள் எல்லாம் போட்டு இந்த ட்ரெஸ் எல்லாம் போட்டு காணொளி செய்யும்போது தங்காவுக்கு வந்து நல்ல ஹாப்பியாக இருக்கும்.
அதே நேரம் வந்து இந்த ஃபோட்டோ ஃப்ரேமையும் கொண்டு போய் எங்களோட புது வீட்டில் வந்து வைப்பேன். ஸோ இதுவும் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. சரிதானே? பாருங்க, நல்லா இருக்குது இந்த ஃபோட்டோ ஃப்ரேமும். தங்காண்ட இந்த பெருமதியான கிஃப்டுகளுக்காக மறுபடியுமாக என்னுடைய மனசார நல்ல நன்றியை சொல்லிக்கொண்டு, எனக்கு வேறு சரியாக பசிக்குது. இப்போ நான் நிறைய நேரம் என்னதான் சொல்ல இருக்குது. பதினாடி வந்து உண்மைக்குமே ஒரு ஊரில் உள்ள ஒரு தங்காவாக இருந்திருந்தாலும் அவங்களோட அன்பின் வெளிப்படுத்தலை நீங்களும் பார்த்துருப்பீங்க. உண்மைக்குமே அது எனக்கு பிடிச்சிருக்குது கண்டிப்பாக. ஆகவே மென்மேலும் ஒரு நன்றியை சொல்லிக்கொண்டு தங்காவுக்கு இப்படி என்ன சொல்கிறது, அந்த நினைச்சதை வந்து செய்யணுமென்று நீங்கள் செய்திருக்கிறீர்கள். உங்களோட அந்த நல்ல நினைவுகளுக்காக மென்மேலும் ஒரு நன்றி சொல்லிக்கொண்டு இந்த வீடியோ நான் முடிச்சுக்கொள்ள போகிறேன். இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அதுவரை உங்களிடம் இந்த விடைபெறும் நான் உங்கள் சார். பாய். பார்த்தீங்களா, நான் சொன்னதான சூப்பரான நல்ல ஹெல்த்தியான சாப்பாடு. இந்த ஓட்ஸுக்கு வந்து நல்ல உலர் திராட்சை, கருப்பு உலர் திராட்சை இருக்குது, அப்புறம் பாதாம் இருக்குது. இதோட வந்து நாங்கள் இன்னும் வந்து டேஸ்ட்டுக்கு பண்ணினதான பெனனா பீஸ் அண்ட் டேட்ஸ் பார்த்தீங்களா, நல்ல சத்தான. இதோடு இன்னொன்று விட போகிறேன், இனிப்புக்கு ஹனி, இனிப்புக்கு தேன். என்ன சாப்பிடாம வந்து நிற்கிறீங்க ஏன் அப்படி?
ரெண்டு மணிக்கு ஒரு மீட்டிங் உண்டு. இப்போ இல்லை, குரூப் மீட்டிங் உண்டு ஃபோனில்.
எங்க இப்போ வெளியில போக போறியா? ஆ
இப்போ அதால் மீட்டிங்கை முடிச்சிருச்சா. நல்ல சாப்பாடு ஒன்று செய்திருக்கீங்க இன்றைக்கு. இப்போ எனக்கு
நான் சொன்ன அப்புறம் நீ கேட்டிருக்கா போல, நான் கதை சாக்கல் என்ன சொன்ன இதை பற்றி?
நல்ல சாப்பாடான்னு சொன்னேன். நான் இன்னும் சாப்பிட இல்லை இப்படி ஒரு சாப்பாடு.
ஆ ஓ ஃபஸ்ட் டைம்.
இன்றைக்கு சார் உக்காண்ட கையால் தான் சாப்பிட போகிறேன். இப்போ அதில் கொஞ்சம் அதை நல்லா வடிவாக ரசிச்சு அது ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸில் முடிஞ்சிடும்.
ஆ அப்போ எவ்வளோ நேரம் மீட்டிங்கில் இருக்க போகிற? டுவெண்ட்டி மினிட்ஸில் முடிஞ்சிருமே. ஆட நானுமே ஒன் ஹவர் நினச்சிட்டேன். அப்போ பிரச்சனை தாக்கு பிடிக்கலாம்.
அப்போ கா அப்போ முடிச்சிட்டு ஆமாம் அதான் இவ்வளோ நேரம் இருக்கிறேன் சாப்பிடாம.
வந்தோடனே டீ போட்டு தந்து நான் தானே இருந்தார். அதான் அதான் பார்த்தீங்கன்னு சொன்னால் மக்களே, றஜிபன் ஒரே போன் கதை,
ஐயோ,
ஒரே போன் கதை.
அம்மாவும் வீடியோ பாப்பா.
ஆரோட அப்படி கதைக்கிறார் பார்த்தீங்களா? பப்ளிக்கா தனக்கு குணமகள் தேவைன்னுட்டு இஞ்சால அடிச்சு கொளுத்துறாரு போன.
சரி
கடலை போடுறியோ
சரி அப்படி எல்லாம் இல்லை, ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் உங்களோட பிளாக்களால் வந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம்.
ஃப்ரெண்ட்ஸ் நல்லபடியாக நடக்கட்டும். ஆ பிளக்கலால் வந்த ஃப்ரெண்ட்ஸு அதானே. ஓகே, அப்போ இப்போ வரைக்கும் அதை நல்லா மெயின்டைன் பண்ணிட்டு இருக்குங்க. அப்போ எனக்கும் ஆற்று பசி சரிதானே?
ம் கண்டிப்பா கண்டிப்பா வீடியோ பார்க்குறார்கள்.
அப்போ
நீங்கள் சார்வாக்காட்ட ஃபோன் பண்ணி நம்பர் கேட்டாலும் தருவா, நீங்களும் கதைக்கலாம்.
ஓ கண்டிப்பாக. அதே நேரம் இன்றைக்கு அதாவது நான் எப்போவுமே வீடியோ தொடக்கத்தில் தான் பர்த்டே விஷ் பண்ணுவேன். ஸோ இப்போ தான் சடன்லி ஞாபகம் வந்த தம்பி வந்து சொல்லியிருந்தார், சார் கடை பிளக்கால வந்து உறவுகளோட நான் கதைக்கிறேன்னு சொன்னாங்க. இன்றைக்கு வந்து ஸ்பெஷலி மாலா கதரி ஜெர்மன் இருக்கான இங்கே அவங்களோட ஹஸ்பண்டு அறுபதாவது வயது பர்த்டே.
ஜேர்மனில் இருக்க மாலாக்கா. ஓ
உண்மைக்கும் எனக்கும் பேர் ஞாபகம் இல்லாமல் இருக்குது. ஆகவே இன்றைய தினம் பர்த்டே எதிர்கொண்டிருக்கான மாலா கடை ஹஸ்பண்டுக்கு என்னுடைய இனிய பிறந்த தின நல் வாழ்த்துக்கள். எப்போவுமே சுகபல சந்தோஷத்தோடு இருக்கணும் என்று சொல்லி நாங்கள் இறைவனை பிரார்த்திக்கிறோம். தாங்க சொல்லுங்க.
ம் வைர விழா, வைர விழா அறுபதாவது பிறந்த நாள் வைர விழா கொண்டாட ஓ கொண்டாடுற அந்த மாலாக்காண்ட வைரமான கணவனுக்கு இனிமையான பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
யா அறுபதாண்டா வைர விழா கண்டிப்பாக. யா வைரமான கணவனுக்கு இனிமையா.
ஓ உண்மையா எங்களுக்கு எனக்கும் அவ ஒரு சின்ன அந்த நாங்கள் அந்த ஃபிக்ஸ் டிபாசிட் டைமில் எனக்கு ஒரு சின்ன ஹெல்ப் பண்ணினவா.
ஆ அக்காவும்
ஒரு ஓ கொஞ்சம் காசு வந்தவா அனுப்பியிருந்தவா, சுவாசன் மூலமாக அனுப்பியிருந்தவா.
ஓமாம் ஆமாம்
கணவனுக்கு வந்து நீங்கள் பிறந்த நாள் வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். அதே மாதிரி வீடியோ பார்க்குற உறவுகள் நீங்களும் தெரிவித்துக் கொள்ளுங்க, சந்தோஷப்படுவா.
கண்டிப்பாக. உங்களுக்கு மீட்டிங்குக்கு டைம் வந்துட்டு நினைக்கிறேன்.
ம் ஆமாம் ஆமாம்.
டைம் வந்தோடனே எனக்கு பசி எடுத்துட்டு
அப்போ நான் நான் போயிட்டு வரேன்.
போயிட்டு வாங்க, வந்து வடிவா சாப்பிட என்னடா.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஓகே, பாய் பாய் பாய்.
Okay, bye bye bye.
ஆ இந்த தருணம் நான் நினச்சது ரஜீவனுக்கு வந்து இந்த சாப்பாடு முதல் தடவை என்ன சொல்லி தான். ஸோ ரெண்டு பேரும் சேர்ந்து தான் சாப்பிடுவோம்னு பார்த்தா இந்த டைம் சரியாக மிஸ் பண்ணுறேன். நல்லா இருக்கும். பாக்கி வந்து அவ்வளவு ருசியும் மறுபடியும் மறுபடியும் நான் சொல்ல போனால் உண்மைக்குமே நல்லொரு ஹெல்த்தி. இன்னும் இதுக்கு வந்து ஆல்ரெடி பாதாம் இருக்குது, அப்புறம் வந்து உலர்ந்த திராட்சை, அதோடு சேர்த்து நான் எக்ஸ்ட்ராவாக வந்து வாழைப்பழமும் பேரிச்சம்பழம் போட்டிருக்கேன். மற்றது வந்து ஐங்கற்பாலில் தான் கரைச்சது. இது இப்போ நல்லா தேன் பார்த்தீங்களா, கேமராமேன் தான் தேனை ஞாபகப்படுத்துகிறார்.
தேன்.
அது மட்டும் இல்லாமல் இனிப்புக்கு வந்து தேனும் மட்டும்தான். வாழைப்பழம் இருக்கிறனாலே நிறைய போட தேவையில்ல, கொஞ்சம் போட்டால் நல்லா இருக்குது. அதே மாதிரி பசியோடு இருந்து சாப்பிடணும் நல்லா இருக்கும். ருஜிவந்தம் வந்து ஒரு முக்கியமான மீட்டிங்லேயே இருக்கிறார். என்ன செய்ய, கால கொடுமை.